பிரண்டை இது வந்து மிக முக்கியமான மருத்துவ குணம் வாய்ந்த தாவரம். இது வந்து அதிகமாக வந்து கால்சியம் பற்றாக்குறையை நீக்கிறதுக்கு பயன்படுது. அதுபோக மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பசியை வந்து தூண்டக்கூடிய ஒரு தாவரம். இதோடைய பிரண்டையில் இருக்கக்கூடிய அந்த தண்டு போன்ற பகுதி, அதில் வந்து இளம் இளம் இது இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும்தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதை வந்து சட்னியாக வந்து அரைச்சி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கால்சியம் பற்றாக்குறை நீங்குது. இது மிகவும் நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த கை கால் வலி இது மாதிரி எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கள்ல பெரியவங்க, அவங்க வந்து பிரண்டை வந்து சாப்பிடும்போது பசியும் தூண்டப்படும். அண்ட் then இந்த கை கால் வலி இது போன்ற இதெல்லாம் வராமல் பாதுகாக்கும். எலும்பு போனுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் பிரண்டையை வந்து சட்னியாக வந்து சாப்பிட்லாம். ஆனால் வந்து இது தொடும்போது சில நமைச்சல் போன்ற இது வந்து ஏற்படும். அதனால் இதை பார்த்து யூஸ் பண்ணணும். பட் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு.